Praise the Lord. சங்கீதம் 12:6, அதுலேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருடைய சொற்கள் மண் உலையில் ஏழுதரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கின்றன. அங்கே தான் matter. The words of the Lord are pure words. கலப்படமற்றன்னு சொல்லலாம். சரி, pure words as silver tried in a furnace of earth, purified 7 times. Okay, இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் வேர்ட்ஸ் அப்படின்றது வந்து சுத்த சொற்கள். சுத்த சொற்களை வந்து கன்வெர்டட் பண்ணால் என்ன ஆகும்? சுத்த சொற்கள்னால் என்ன? சுத்த சொற்கள், சுத்த சொற்களில் எப்படி, சுத்த சொற்கள்னால் எப்படிலாம் ஒப்பிடலாம்? சுத்த சொற்கள்னால் பொய் பேசக்கூடாது, சொன்னதை செய்வது, சொல்லியபடி செய்வது. இதுதான் வந்து சுத்த சொற்களினுடைய எக்ஸாக்ட் மீனிங். அது நம்ம அன்றாட வாழ்க்கையில், ஏன்னா 10 மணிக்கு வரேன்னு சொன்னேன், 11 மணிக்கு வரேன்ற, இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய நம்ம பழகக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு மூலியமாகவோ அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய வந்து சொற்களை மாற்றி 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 பேசுகிறவங்கள நிறைய பேரை நம்ம கடந்து வந்திருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமான கடந்து வர்றதெல்லாம் இருக்குது. நாளைக்கு தரேன்னு ஒருத்தன் சொல்லுவான், நாளைக்கு போனால் அவன் ஆளே இருக்க மாட்டான். இந்த இப்போ வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் கொடுன்னு சொல்லி கேட்பான், அவ்வளோதான், அதோடு முடிஞ்சிச்சு, திரும்ப வராது. இது நிறைய பணம் விஷயத்தில் வந்து இந்த சொற்கள் மிஸ்யூஸ் ஆகிறது, மாற்றி மாற்றி பேசுறது நம்ம நிறைய பார்ப்போம். அப்புறம் லவ், காதல் விஷயத்தில் சொற்கள் மாற்றி மாற்றி பேசுறது. ஃபஸ்ட்டு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வீட்டில் பார்க்குறேன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரியான அது அது அப்புறம் பிஸ்னஸில் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கமிட்மெண்ட்டு, நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினீங்கன்னா 5 வருஷம் கேரண்டி அப்படின்னு சொல்லுவான். அந்த 5 வருஷம் கேரண்டியை போய் பார்த்தீங்கன்னா சில டைமில் கம்பெனியே எடுத்துகிட்ருப்பான். இவன் 5 வருஷம் கேரண்டிக்காக தான் அந்த ஃப்ரிட்ஜு வாங்கியிருப்பான். அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனியே வந்து இன்றைக்கி இல்லாமல் போயிடும். ஸோ சொற்கள் அதாவது மாற்றி மாற்றி பேசுறதுன்றது வந்து நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்து நொந்து வேதனை தான். சில டைம்லாம் அழுகுற மாதிரியான சூழ்நிலைலாம் போவோம். இதில் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்னு ரெண்டாக பிரிக்கிறோம். ரெண்டாக பிரிக்கும் போது சாஃப்ட்வேர்ன்றது சின்ன சின்ன தவறுதல், அதாவது பாதிப்பில்லாத சொற்கள் தப்பு பேசுறது. அதாவது இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. பட் சொல்கிறது வந்து 1 ஹவர் கழிச்சு கூட வருவாங்க. பட் சொல்கிறது வந்து 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்னுவாங்க, ஆனால் வர்றது 1 ஹவரில் வரும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. நம்ப வச்சு கழுத்தறுக்கிற சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த மாற்றி பேசுகிற சொற்கள்னால தன்னுடைய வாழ்க்கையே இழக்கின்ற ஒரு தருவாயில் அந்த மாதிரி சொற்கள் மாற்றி பேசி ஒரு வார்த்தையினால் ஒரு எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு சீட்டு கம்பெனி வந்து ஒரு அக்கா நடத்திட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 25 இயர்ஸாக நான் சின்ன வயசுலேருந்து அந்த சீட்டு நடத்துகிற அக்கா வந்து இப்போ ஒரு 50 சீட்டு நடத்துவாங்க மாதம். எல்லோரும் வந்து போடுவாங்க. நான் சின்ன வயசுலலாம் பார்க்கும்போது என்னடா இது வண்டிங்கெலாம் சண்டே வந்து எனக்கு புரியாத காலத்துலேருந்து அதை வந்து நியர்பை எங்கள் வீட்டாண்ட அந்த அக்கா வந்து 25 to 30 years. அந்த சீட்டு போடக்கூடிய நபர்கள் எப்படின்னா, அவங்க பசங்களுக்கு கல்யாணம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, கடன் வாங்கி இந்த இடத்துல இந்த சீட்டு போட்டு எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி தன் சம்பாதிக்கிற அனைத்தையுமே சீட்டு கட்டுறது, அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கிறது. இதில் வந்து கார் வாங்கிறதுக்கு சீட்டு போடுறேன் அவங்களுக்கு பரவாயில்ல. ஆனால் அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு என்னென்னா, அவங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக ஒரு சீட்டை போட்டு அப்புறம் அவங்க சம்பாரித்த மொத்தத்தையுமே 5 சீட்டாக கன்வெர்ட் பண்ணி போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 30 வருஷம் கழித்து ஒரு நாள் ராத்திரி அந்த சீட்டை பிடிச்ச அந்த அக்கா ஒரு ஃபங்க்ஷன் போகிற மாதிரி கிளம்பி ஊர் விட்டே ஓடிடுறாங்க. எல்லார்ட்டையும் சொல்லிட்டே போகிறாங்க, எங்கக்கா எங்கள் சொந்தக்கார கல்யாணம், இந்த திருச்சி வரைக்கும் போயிட்டு வரோம் அப்படி சும்மா அப்படியே ஜென்ரலாக, சீக்கிரம் சீக்கிரம் நாளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு வந்துடணும், 15ஆந்தேதி சீட்டு அப்படின்ட்டு ஒரு 11ஆந்தேதி போல் அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் வந்துடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள், டிவி ரிப்பேருக்கு கொடுக்குற மாதிரி அனுப்புகிறாங்க, ஃப்ரிட்ஜு பையன் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அனுப்புகிறாங்க. அவங்க விட்டு போனது கட்டில் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. வாடகை வீடு 30 வருஷமாக. 30 வருஷமாக யார்கிட்டையுமே வந்து எந்த வித ஒரு கெட்ட பேரும் இல்லை. யார் சீட்டு போட்டாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. 30 வருடமாக தன்னுடைய பேரை சம்பாதிச்சு வச்சது ஒரே நாளில் ஒரு நாள் ராத்திரி மிஸ் ஆயிடுச்சு. அப்போ என்ன அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, சொற்கள் பியூர் வேர்ட்ஸ், சுத்தமாக அவங்க சொன்ன சொல்ல மட்டுமே நம்பி அந்த இடத்துல பணத்தை போட்டிருந்த அத்தனை சகோதர சகோதரிகளும் லாஸ் ஆகி அழுததை நான் பார்த்துருக்கேன். அந்த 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 அக்கா ஏமாற்றிட்டு போன அக்காவை கிட்ட ஏமாந்தவங்க கண்ணுலேருந்து தண்ணி விட்டு தேம்பி தேம்பி அழுதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு? அவங்க சொன்ன சொல்ல நம்பி 30 வருடமாக, கிட்டத்தட்ட அந்த 30 வருடமாக அப்படின்னு சொல்லும்போது ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வேலைக்கு போயிருப்பார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட போய் ஒரு சீட்டு போட்டிருப்பார், அந்த சீட்டை எடுத்திருப்பார் அப்படி. ஸோ அப்போதுலேருந்து அவர் சீட்டு போடுறாரு. இவருக்கும் வயசாகுது, அவங்களுக்கும் அப்படியே ஏஜ் ஆகிட்டே வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் யோசித்து பாருங்களேன். அப்போ நான் தேர்டோ ஃபோர்த்தோ தான் படிக்கிறேன். அந்த வாரம் வாரம் இல்லைன்னா அந்த டேட் பர்டிகுலர் டேட்டில் வீடு ஃபுல்லாக சைக்கிள், கார்லாம் இருக்காது, டூ வீலரு, சைக்கிள், J J J J ஜேன்னு இருக்கும். 10 சீட்டு 5 சீட்டு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் 30 வருஷம் கழிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க? ஊரை விட்டு ஓடிடுறாங்க. இதனால் பாதிக்கப்பட்டவங்க ஆயிரக்கணக்கு நூற்றுக்கணக்கான பேர். அப்போது அந்த இடத்துல என்ன மிஸ் ஆச்சு? சுத்த சொல்ல நம்பி எப்போ தோல்வி அடைகிறாங்க? சுத்த அவங்க உண்மையானவங்க. சுத்த சொல்லாக இருக்கிறதுனா உண்மையானதை தான் அப்படி சொல்லலாம் இல்லையா? சுத்த சொல் அப்படின்றது ஒரு உண்மையாக இருக்கிறது தான் அது குறிக்குது, உண்மையாக இருப்பாங்கன்றதை குறிக்குது இல்லையா? அந்த சுத்த சொல் மிஸ் ஆயிடுச்சு. எப்போது? 30 வருஷம் கழிச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு? அவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தையே இழந்தவங்களாம் இருக்காங்க. வாழ்வாதாரமே போச்சு, அவ்வளோதான். பொண்ணுக்கு 6 மாதம் கழிச்சு கல்யாணம். இந்த சீட்டு 5 லட்ச ரூபா சீட்டு எடுத்து தான் கல்யாணமே அரேஞ்ச் பண்ணுவோம். அப்போது அந்த 5 லட்ச ரூபா இன்னொரு இடத்துல போய் அவங்க கடன் வாங்கணும், அதுக்கு வட்டி கட்டணும். அந்த சூழ்நிலையை ஒரு நிமிஷம் யோசனை பாருங்கள். அங்கே என்ன நடந்திருக்கு? சுத்த சொல் இல்லாமல் போயிடுச்சு. சுத்த சொல் இருந்தது, சுத்த சொல் வந்து ஒரு 30 வருஷமாக இருந்தது. 31வது வருஷம் பியூர் வேர்டு இல்லாத காரணத்தினால அது பொசுங்கி நசுங்கி போயிடுச்சு. ஸோ மனிதர்களை அவர்கள் சொல்லும் வார்த்தையை நம்பி என்றாவது ஒரு நாள் ஏமாற்றுவாங்க. இல்லைன்னா இப்படி யோசித்து பாருங்க, சுத்த சொல்லாவே ஒருத்தர் இருந்தார், நான் ஒரு 30 வருஷமாக இருந்தார்னே வச்சுங்க. 31வது வருஷம் ஒரு நாள் ராத்திரி அவருக்கு இருதயத்து ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ அவர் இறக்க நேரிடுது. அவரை நம்பி இவங்க கொடுத்த பணம் கணக்கு வழக்கு யாருக்கிட்ட கேட்குறது எதுவுமே அவங்க ஃபேமிலிக்கு தெரியலன்னு வைங்க. அப்போ என்ன நடக்கும்? அப்போது அவர் ஏமாத்தினாலும் ஹார்ட் அட்டாக் மூலிமா இறந்துட்டதுனால இவங்களுக்கு வர வேண்டிய பணத்தில் சிக்கல் ஏற்பட்டுரும். ஸோ மனிதர்களை நம்புவீர்களே ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் தோற்று விடுவார்கள். அது அவர்கள் எவ்வளோ நல்லவர்கள் நம்ம கிளைம் பண்ணாலும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க, அல்லது சூழ்நிலையால் எல்லாத்தையும் தூக்கின்னு ஓடிடுவாங்க. ஏதோ ஒரு பேஸ் வந்து அந்த இடத்துல லாஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல என்ன நடக்கும்? You have to face it. கர்த்தருடைய சொற்கள் மண் உலையில் ஏழுதரம் உருக்கி புடமிட்டப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். The words of the Lord are pure words, as silver tried in the furnace of earth, purified seven times. நாம் தேவனை எப்படி பார்க்குறோம்? வார்த்தையாக பார்க்குறோம். பரலோகத்தில் போய் தேவனை முகமுகமாக சந்திக்க போகிறோம். ஆனால் பூலோகத்தில் எப்படி தேவனை சந்திக்கிறோம்? வேத வார்த்தையால் சந்திக்கிறோம். வேத வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி நாம் செய்ய முயற்சித்து கொண்டே இருப்பது தான் ஒரு நல்ல கிறிஸ்தவனுக்கு, ஒரு உண்மையான கிறிஸ்தவன். ஏன்னா அதில் இருக்கிற மாதிரி மொத்தமாகவே நம்மளால் நடக்க முடியாது. ஆனால் அதை நோக்கியே சென்று கொண்டிருக்கணும். அப்படி நோக்கியே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவனுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடக்கும், மாறாது. இப்போ வந்து அவர் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்குன்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கணும்னு ஒரு வசனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தரை நம்பும் பொழுது, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மாறாத வரைக்கும் தான் அந்த கர்த்தருக்கே வேதத்தின்படி வார்த்தை மாறாதுன்ற நம்பிக்கை இருந்தால் தான் மேற்கொண்டே மூவ் ஆக முடியும். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் கர்த்தர் உயிர்த்தெழுந்தாரா நம்பினாதான் கிறிஸ்தவம். நம்பலைன்னா அது கதை புக்கை விட கேவலமானது, அது மாறிடும். அப்போது நம்பிக்கை, வார்த்தையை மேல் வைத்த நம்பிக்கை மாறவே மாறாது. கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் மாறவே மாறாது. அதுதான் இந்த இடத்துல சிம்பிளாக என்ன சொல்லியிருக்கு, The words of the Lord are pure words, as silver tried in the furnace of the purified seven times. Pure words. கர்த்தருடைய வார்த்தைகள் மாறாது. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா தூய்மையானது என்பதை வலியுறுத்துகிறது. இது வேத வாக்கியங்களின் தூய்மை, நம்பகத்தன்மை மற்றும் மாறாத தன்மை ஆகியவற்றை சுட்டிக்காட்டுகிறது. நம்முடன் பேசப்படும் உண்மை, வேதாகத்தின் வார்த்தைகள், தீர்க்கதரிசிகளின் வாக்குகள், கர்த்தர் தம் ஜனங்களுக்கு அளிக்கும் ஆத்மீக நம்பிக்கை. ஸோ இதனால் வந்து இப்போது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வார்த்தைகளை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு நபர் அவர்களாகவே ஏமாற்றிட்டு சென்றுட்டாலும், 30 வருஷம் கழிச்சு ஏமாற்றிட்டு சென்றாலும் வார்த்தை மாறிடுவாங்க. அவங்க இறக்கிறதுனால உங்களுக்கு லாஸ் ஆச்சுனாலும் வார்த்தை மாறின மாதிரி தான் கணக்கு. ஏன்னா அவங்க இல்லைல்ல, உங்களுக்கு அது வேணும்னே பண்ணாலும் வேணாம் தெரியாமல் பண்ணாலும் தெரிஞ்ச வார்த்தை மாறக்கூடிய சூழ்நிலை எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது. ஸோ எந்த மனிதர்களையும் நம்பாமல் தேவனை மட்டுமே நம்பி உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணிட்டு போகும்பொழுது தான் போகிற நேரத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன தோல்விகள் உங்களை பெரிதளவில் பாதிக்காது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒரு நல்ல கிறிஸ்தவராக இருந்ததுன்னா இவங்களையா நம்ம நம்பணும். சீட்டு போட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வட்டி கிடைக்குதுன்னு தான் போடுவான். ஆனால் ஒரு நல்ல கிறிஸ்தவனாக இருந்தால் இவங்க இதை எடுத்துகிட்டு ஓடிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு முதல்ல யோசிச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு லாபம் கம்மியாக இருந்தாலும் 60 பைசா வட்டினாலும் பேங்க்கில் தான் போடுவான். கிறிஸ்தவன் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை பெறுகிறான் கர்த்தருடைய ஞானத்தினால். அளவுக்கு அதிகமான ஆசையை வரும்பொழுது அதை எடிட் பண்ணுறான். It is not a good. அவங்க நாளைக்கு போயிட்டாங்கன்னா, நாளைக்கு காலைல இல்லைன்ட்டாங்க, கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு வாதாடி எடுக்கிறதெல்லாம் அப்புறம். What is the law? Bank இருக்கவே இருக்குது. 1 லட்ச ரூபா போட்டால் 600 ரூபா தரான். போட்டு கம்மியாக வாங்கி கம்மியாக சார் நிம்மதியாக இருக்கு அப்படி தான் நினைப்பான். ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த வார்த்தை மாறுறதுன்றது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஃபைனான்ஸ்னால் தங்கம்லாம் வச்சுட்டு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஓகேங்களா? அவர் வந்து தங்கம் வச்சுட்டு தங்கம் கொடுத்தா கரெக்டாக காசு கொடுத்துருவார். அவர்கிட்ட வந்து வாய் கைமாற்று மாதிரி கேட்பாங்க. கைமாற்று மீன்ஸ் ஒரு 10,000 ரூபா இருந்தால் கொடுங்கண்ணா, 2 மாதத்தில் கொடுத்துட்றேன், கரெக்டாக வட்டி கொடுத்துட்றேன் அப்படி பேசுவாங்க. அப்போது அந்த நபர்களை அவர் எப்படி சமாளிப்பார்னா, ஒருத்தன் வந்து அண்ணா வணக்கண்ணா, 10,000 ரூபா கிடைக்குமாண்ணா? 10,000 ரூபா தம்பி கொடுத்துடலாம்ப்பா. இன்றைக்கிண்ணா புதன்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்துருப்பான், அடுத்த வியாழக்கிழமை வந்துரு, டேடி வந்துடுவார், நான் பார்த்து ஏதாவது ரோலிங் இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் சீசன் டல்லாக இருக்கேன், ஏதாவது ட்ரை பண்ணி தரேன். உடனே அவன் அடுத்த வியாழக்கிழமை அப்படி சொல்லி வச்ச மாதிரி 6னா 6 மணிக்கு வந்து நிற்பான். நான் வணக்கண்ணா. ஆ வா வா தம்பி. இல்லை தம்பி, போன வாரம் ஃபுல்லாக கலெக்ஷன் டல்லு, இந்த வாரம் எல்லாம் திருவிழா அது இதுன்னு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, இன்னும் சரியில்லை, நீ என்ன பண்ண தெரியுமா, ஒரு 10 நாள் கழிச்சு கரெக்டாக வந்துடு. ஸோ இது அவன் லூசு மாதிரி அதை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருப்பான். ஆனால் இதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேய் தங்கம் கொடு காசு கொடுக்குறேன், இல்லைன்னா என்கிட்ட காசு கேட்காதன்னு அர்த்தம். ஆனால் அந்த நபருக்கு புரியவே புரியாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம்லாம் நாளைக்கு வா, அடுத்த வாரம் வா, இப்போ போகுது. அவன் எதாவது ஓவராக பேசினான்னு வச்சுக்கா, என்ன நான் ஒரு வருஷமாக வந்துன்னுக்கிறேன், என்ன நான் எப்படி பண்ணுறேன்னா, இல்லைடா தம்பி காசு இருந்தால் கொடுக்க மாட்டேனடா, உனக்கு கஷ்டமாக இருந்தால் வராதடா அப்படி. அப்போ அவன் கோவப்படும் போது, ஏண்டா நான் உனக்கு கொடுக்கணும் தான் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், நான் சூழ்நிலை நான் என்னடா பண்ணுறது, நீ ஏன் சொல்கிறேன், நீ இந்த மாதிரி கோச்சிக்கிறதா வராதடான்னா அப்போது அது மாதிரி சொல்லிட்டேன். இல்லைண்ணா இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, நீங்கள் அடுத்த வாரமே பாருலான்ட்டு அதுக்கப்புறம் அவன் சொல்லிட்டு போயிட்டு ஒன்றும் வராமல் இருப்பான். இல்லைன்னா புரிஞ்சுப்பான், ஓ இவர் வந்து அல்வா கொடுக்குறாரு. ஸோ வார்த்தை மாற்றி மாற்றி ஊண்டாவாமையே தப்பாக பேசுவாங்க. அடுத்தவனை கஷ்டப்படுத்தக்கூடாது. என்ன எப்பா நீ தங்கம் கொடுத்தா நான் பணம் தரேன், இந்த மாதிரி ஒரு வாயின் வார்த்தையெல்லாம் காசு கேட்டு நீ வட்டி கொடுக்கறதுனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டார். ஆனால் அதுக்குள்ளே வந்து தரவும் மாட்டார். ஆனால் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக அமேசிங்காக இருக்கும். ஆ வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ சரி சரி, நான் ரொம்ப நாள் ஆ அப்படியா போயிட்டு வந்தீங்களா? நல்லா ஓகே. ஆ அண்ணா அந்த கேஷு, ஐயோ அதுங்களா, நான் கண்டிப்பாக நான் கொடுத்து விட்றேன். அது இப்போ கொஞ்சம் இது பிள்ளையார் சதுர்த்தி அதெல்லாம் வந்துச்சு, அப்புறம் கிறிஸ்மஸ் வந்துச்சு, அப்புறம் இது வந்துச்சு, ஸ்கூல்லாம் திறக்கிறாங்க, ஒரு 20 டேஸ் ஆகும். சரிங்கண்ணா, சரி போய்ட்டு ஆ வாங்க. ஆ அப்படியே அதாவது அந்த வார்த்தையில் உயிர் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த வார்த்தையில் ஜீவன் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த வார்த்தையை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த வார்த்தையின் உள்ள ஒரு பெரிய போல் இருக்கும். போல்னால் அது அனைத்துமே பொய். ஸோ இந்த மாதிரியான பர்சன்ஸை வாழ்க்கையில் பார்த்து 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 தேவனை மறந்தவர்கள், தேவன் இந்த மாதிரியான போலான வார்த்தையை பேச மாட்டார். வேதத்தில் என்ன இருக்கோ அதன்படி தான் அவருடைய வார்த்தை வேலை செய்யும். ஸோ தேவனுடைய வார்த்தை வந்து பியூரானது, வெள்ளியை போல 7 தடவை பியூரிஃபை பண்ண மாதிரி சொல்லியிருக்கு வேதம். அதுக்கும் தாண்டி அது வெள்ளின்றதே ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே விளைஞ்சு ஒரு செடி மரமாகி கனி தந்து அந்த கனியில் இருக்கிற விதையை எடுத்து வச்சா அதுலேயும் ஒரு செடி வரும். தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் விதையை போன்ற ஒரு பொக்கிஷம் அதில் இருக்கும்.
Content of the seed, அதுக்குள்ளே கோடிக்கணக்கான மரம் இருக்கும். ஒரு சின்ன மாங்கொட்டையிலேருந்து நீங்கள் நிறைய செடி வளர்ந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாங்கொட்டை செடி எடுத்து கையில் வச்சிங்கன்னா அந்த செடி அப்படி முளைஞ்சிருக்கும். அந்த மாங்கொட்டையில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மரத்தை நீங்கள் அந்த ஒரு விதையில் பார்க்கலாம். ஸோ அதுபோல் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய க்ரோ, வளர்ச்சி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நன்மைகளை ஒரு வார்த்தை பேக் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ மாங்காய் காலம், மாங்காய் சீசனு, ஏதாவது நீங்கள் மாம்பழம் சாப்பிடும் போதோ இல்லைன்னா மாங்கொட்டையை ஏதாவது குப்பையில் போடும் போதோ ஜஸ்ட் எங்கன்னா பார்க்க நேரிடும். அதுலேருந்து கொஞ்சமாக க்ரீனிஷ் வரக்கூடிய அந்த மேங்கோ சீடு பார்க்கும்போது அது என்ன, அது ஒரு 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 மாங்காய் மரம். இங்கே பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், அது அந்த சீடு இருக்கு இல்லையா, இந்த மாங்காய் இந்த மாதிரி தான் கர்த்தருடைய வார்த்தையானது. இங்கே பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையானது ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு உசுறு இருக்கும். அந்த வார்த்தைக்குள்ளேருந்து புறப்பட்டு வருகிற வல்லமை இந்த மாதிரியான ஒரு அமேசிங்கான ஒரு அந்த வார்த்தை ஜீவன், ஜீவன் அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன், அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பவர், அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன், அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனானது அப்படியே க்ரோ ஆகுமா. இப்போ இது அது வளர்ந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த மேங்கோ ட்ரீ வளர்ந்து அது மாங்காய் தரும் இல்லையா, அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டிங்கன்னா அதில் ஒரு விதை இருக்கும், அதை விதைக்கலாம், அது செடியாக வரும். ஸோ இது இப்படி தான் வேதத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதிலிருந்து ஒரு ஆசீர்வாதம் கிளம்பும், அதிலிருந்து ஒரு ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அந்த ஆசீர்வாதம் வந்தவுடனே திரும்ப ஒரு ஆசீர்வாதம் வரும். இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னா ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க. அதுலேருந்து குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை டாக்டர் ஆகும், அந்த டாக்டருக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த விருத்தி ஆகும். ஸோ பவர், அந்த பவர் வந்து க்ரோயிங்காக இருக்கும். அதுதான் இந்த வேத வசனத்தினுடைய ஒரு அருமையான ஒரு சுச்சுவேஷனை நம்ம இன்றைக்கி பார்த்தோம்.
சங்கீதம்(Psalms) 12:6. கர்த்தருடைய சொற்கள் மண் உலையில் ஏழு தரம் உருக்கிய புடமிட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்குது. ஒவ்வொரு சொற்களும் ஜீவன் இருக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃப்ரெண்டு அவர் அந்த ஸ்கிப் பண்ணுவார். அதாவது பா தங்கம் கொடு, காசை வாங்க, சும்மா வந்து வாங்க அப்படின்னு சொல்லவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து நாளைக்கு அவன் தங்கம் எடுத்துகிட்டு வருவான், அவனோட ரிலேஷன்ஷிப் தேவை. அவன் தங்கம் எடுத்துகிட்டு வரும்போது அந்த தங்கத்தை வச்சுட்டு அவர் பணம் கொடுப்பார். அப்போது வந்து அவனை ஏய் படா அதெல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்க, அவன் தங்கத்தை எடுத்து வேற எங்கன்னா போயிடுவான். ஸோ அவனை கமா போட்டுகிட்டே இவருக்கு தேவையான வரைக்கும் அவர் பேசிட்டு அதை அழகாக மேனேஜ் பண்ணி தன்னுடைய பிஸ்னஸை நடத்தி வர்றார். அப்போது அந்த சொற்களில் என்ன இல்லை? சுத்தம் இல்லை. சுத்தம் இல்லைன்னா என்ன? பிஸ்னஸ்க்காக பேசப்படுற சொற்கள். பிஸ்னஸ்க்காக பேசப்படுற சொற்களில் ஜீவன் இருக்காது, அதில் உண்மை இருக்காது. நம்பி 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 அவன் ஏமாந்துருவான். ஒரு கட்டத்தில் அவன் வராமே போயிடுவான், அது வேறு விஷயம். அந்த மாதிரி இல்லாமல் வேதத்தினுடைய சொற்கள் விதையை போன்ற ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சொற்களாக இருக்கும். அந்த சொற்களிலிருந்து வந்து குரோத் ஆகக்கூடிய அந்த சூழ்நிலை மிக மிக பிரம்மாண்டமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக வேத வார்த்தையினுடைய சொற்கள் சுத்த சொற்களாக இருக்கும். சுத்த சொற்கள் என்னாவே அதில் உசுறு இருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் சிம்பிள். Praise the Lord. Amen.